விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோக்குள்ளே நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெல் பயிரில் வரக்கூடிய தண்டு துளைப்பான், இந்த தண்டு துளைப்பான் நோயை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, இதை எப்படி வராத தவிர்க்கிறது, இயற்கை முறையில் எப்படி தவிர்க்கிறது, ரசாயன முறையில் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறதையும், இந்த தண்டு துளைப்பான் அஃபெக்ட் பண்ணாத ஒரு சில நெல் ரகங்கள் அப்படின்னு சொல்லிலாம் இருக்குது. அது என்னென்ன நெல் ரகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அண்டு நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் குரூப்போடைய லிங்க் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதை கிளிக் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் லிங்க் ஆகிக்குங்க. ஏன்னா எல்லா பயிர்களை பற்றின ஒரு டிஸ்கஷனும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ரெகுலராக போய்கிட்டே இருக்கும், நண்பர்கள் பகிர்ந்து கொண்டே இருப்பாங்க. அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா, நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த தண்டு துளைப்பான், அந்த தண்டு துளைப்பானை வந்து நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, தாக்குதலுக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னு தான் நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். இது வந்து இலையோட நுனிக்கு வந்து பார்த்திங்கன்னா பழுப்பு நிற முட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா நிறையா காணப்பட்டுக்கிட்டே இருக்கும். அங்கங்கே அப்படி அப்படியே தெரியும். என்னென்னா பழுப்பு நிறத்தில் வந்து பார்த்திங்கன்னா முட்டைகள் இல்லை வந்து பார்த்திங்கன்னா லைட் ப்ரௌன் கலர் மாதிரி அப்படியே வந்து ஷேடோ ஆகிக்கிட்டே வரும். இதுதான் தண்டு துளைப்புக்கான ஆரம்ப கட்ட அறிகுறிகள் அப்படின்னு சொல்லப்படும். இப்படி ஆரம்ப கட்ட தாக்குதல்லையே தலை, அதை இலையோட நுனி பகுதிகளாக இருக்கட்டும், அந்த பகுதிகளில் இருந்து உள்ள புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டு உள்ள தண்டுக்குள்ளே நல்லா வளர்ந்துக்கிட்டு உள்ளே போய் அடிப்பகுதி நடுப்பகுதி வரைக்குமே ஃபுல்லாக சாப்பிட்ரும். அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி அழுக ஆரம்பிக்கிறதோ, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வெளுத்தாப்புல போகிறதோ, இல்லை பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா அப்படியே பிச்சுக்கிட்டு வர்றது. அப்படி சாதாரணமாக பிச்சிடும், சாதாரணமாக நெற்பயிரை பிடிச்சி இழுத்தோம்னா அவ்வளோ சீக்கிரம் வராது. இது மாதிரி வந்து கலர் மாறினதெல்லாம் பிடிச்சி இழுத்தோம்னா டப்புன்னு அந்துக்கிட்டு பிச்சுக்கிட்டு வந்துடும். இது மாதிரி வருவதற்கான காரணம் அப்படிங்கிறது அந்த தண்டு துளைப்பான் தான் காரணம். இதை நம்ம விவசாயிகள் என்ன சொல்லுவாங்கன்னா வெண்கதிராக வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நம்மக்கிட்ட. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெண்கதிராக வருதுன்னு சொல்லுவாங்க. என்னடா இலை சுருட்டு புழுவுக்கு வெண்கதிர்னா ஆரம்பத்தில் இலை சுருட்டு புழு மாதிரி தான் இருக்கும், இருந்து அடுத்த கட்டமாக இது மாதிரி மாறும். நம்ம அந்தந்த டைமில் அந்தந்த நோயை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த நோய் அப்படிங்கிறது வராத போயிடும். இதுக்கப்புறம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த குருத்து அழுகல் நோய் அப்படிங்கிறது வரும். இந்த தண்டு துளைப்பான் முடிஞ்சு அடுத்து போகிறப்ப குருத்தழுகல் நோய் அப்படிங்கிறது வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கதிர் அழுகல்னு வந்துடும். அப்புறம் வெண்கதிர் இது வருது. இப்படி ஒவ்வொரு நோய்களாக இதுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சரியான நேரத்தில் சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அடுத்த நோய் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படாது. இதோடைய தாக்குதல் இருக்கும்போது நல்லா தண்டு பகுதி வரைக்கும் உள்ளே போய் இதுங்கிறப்ப அந்த மணி பிடிக்குது இல்லையா, நெல் க கதிர்கள் வந்து மணி பிடிக்குது இல்லையா, அந்த மணிகள் வந்து பார்த்தீங்கன்னா தானியங்கள் நிரம்பாத போயிடும், வெறும் பதிராக போயிடும். இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இதில் தான் வரும். நிறையா பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை விட பதிர் தாப்பா அதிகமாக வந்துச்சு, தவிடு தாப்பா அதிகமாக வந்துச்சு, பதிர் தான் அதிகம் இருக்குது, நெல் ஒன்றும் பெருசாக இல்லை, நிமிட்டி பார்த்தாலும் ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க.
காரணம் என்னன்னா, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு நோய் தாக்குதல் அங்கே ஏற்பட்டிருக்கும். இதன் காரணமாக வந்து உங்களுக்கு ஈல்டு வந்திருக்காது, பதிர் தான் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த நோயை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ இதை நம்ம எப்படிடா கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, உங்களுக்கு சைடில் வந்து இது எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, இது என்ன அப்படிங்கிற எல்லா ஃபோட்டோஸுமே உங்களுக்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். ஓகேவா? நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறது. இந்த புழுவோடைய கால் வாழ்நாள் காலம் அப்படிங்கிறது இருபத்தெட்டுலேருந்து முப்பது நாட்கள் வரைக்கும் இருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம பயிரோடைய ஒரு பகுதி ஒரு முப்பது நாற்பது நாள் வந்து புழு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னா அப்போ அந்த நெற்பயிர் என்ன நிலைமையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்ம இதுக்கு முன்னாடி நெல் பயிர் பண்ணியிருப்போம் இல்லையா, அப்போ அறுக்கும் போது என்ன பண்ணுவோம்னா நல்லா அடிக்கான அறுக்காத கொஞ்சம் ஒரு அரை அடியோ ஒரு கா ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சோ விட்டு அறுத்துக்கிட்டு வந்திருப்போம். அப்படி அறுத்துக்கிட்டு வரதுனால தான் இந்த நோய் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம அது மாதிரி அறுக்காத நல்லா அடிக்கான அறுத்துக்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனைகள் கிடையாது. அதே மாதிரி அந்த அறுத்ததுக்கு அப்புறம் நம்ம உழவு ஓட்டுறோம் இல்லையா, உழவு ஓட்டினதுக்கப்புறம் அதையெல்லாம் பொறுக்கி நெருப்பு வச்சு அழிச்சிடணும், இல்லை வயலை விட்டு வெளியே கொண்டு வந்துடணும். அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த முறை இந்த தாக்குதல் அப்படிங்கிறது ஏற்படாது, தண்டு துளைப்பான் அப்படிங்கிற ஒரு தாக்குதல் ஏற்படாது. கூடவே இந்த தண்டு துளைப்பான் வந்து அட்டாக் பண்ணாத தாக்காத ரகங்கள் அப்படின்னு சொல்லிலாம் நிறையா இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து ஐஆர் முப்பத்தாறு இருக்குது. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஏடிடி நாற்பத்தி ஏழு, ஏடிடி நாற்பத்தி எட்டு, ஏஎஸ்டி இருபது, ஐஆர் முப்பத்தாறு, ஏடிடி நாற்பத்தி நாலு, பிஒய் நாலு, ஏடிடி நாற்பத்தாறு, மது, காஞ்சனா, ஸ்வர்ணபிரபு, கார்த்திகா, இது மாதிரி ஒரு சில ரகங்கள் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே வந்து தண்டு துளைப்பானை வந்து தாங்கி வளரக்கூடிய ரகங்கள், தண்டு துளைப்பானோட அட்டாக் இல்லாத எதிர்த்து நிற்கும் திறன் கொண்ட ரகங்கள் அப்படின்னு சொல்லி இதையெல்லாம் சொல்லலாம். இதை நீங்கள் பயிரிடும் போது இந்த தண்டு துளைப்பானோட தாக்குதல் அப்படிங்கிறது உங்கள் பயிர்களில் இருக்கவே இருக்காது. ஓகேங்களா? இப்போ எப்படி மக்காசோளத்தில் வந்து இந்த இது ஒன்றா புழு தாக்கம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த ரகங்கள் ஓதும் போது தண்டு துளைப்பானுடைய தாக்குதல் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். சரி, ஓகே, இதெல்லாம் போதும். இது எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, என்ன மருந்து அடிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லு அப்படிங்கிறதா உங்களுடைய கேள்வியாக இருக்கும். ஸோ என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லாருமே வந்து நெல் பயிர்களில் முதல் மருந்து அடித்தா என்ன அடிக்கலாம்னு யோசிப்பாங்களா, இந்த மோனோகுரோட்டோபாஸ் அடித்தோம்னா போதும் அப்படின்னு சொல்லி தான் யோசிப்பாங்க எல்லா விவசாயிகளுமே. அதே தான் நானும் சொல்கிறேன், மோனோகுரோட்டோபாஸ் முப்பத்தாறு எஸ்சி, ஓகேங்களா, எஸ்எல் அதை அடிச்சிருங்க. மோனோகுரோட்டோபாஸ் அடிக்கும்போது ஒரு நார்மலான நோய்கள் நார்மலான ஸ்டேஜில் இருக்கும்போது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கண்ட்ரோல் வந்துடும். எவ்வளோ அப்படின்னா பன்னெண்டு லிட்டரு பதிமூணு லிட்டரு டேங்க்குக்கு ஒரு ஐம்பது எம்எல்லும், இதே பதினாறு லிட்டருக்கு போகிறப்போ ஒரு அறுபது எழுபது எம்எல் போடும்போது நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது மோனோகுரோட்டோபாஸ் மூலியமாக வந்துடும். இல்லைப்பா அது மோனோகுரோட்டோபாஸ் தேவையில்ல, அடுத்த மருந்துக்கு போகலாம், மோனோகுரோட்டோபாஸ்லாம் ஆல்ரெடி நான் ஸ்ப்ரே பண்ணிட்டேன் கேட்கல அப்படின்னா குவிண்டால் பாஸ் அப்படிங்கிறது இருக்குது. Quintal pass twenty five E C அப்படிங்கிறது இது வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் ரெண்டரை எம்எல் ஊற்றணும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு. ஒரு டேங்க் பன்னெண்டு லிட்டர் டேங்க்கு பத்து லிட்டர் டேங்க் அப்படின்னா இருபத்தஞ்சி எம்எல்லும், நான் பதினாறு லிட்டர் டேங்க் அப்படிங்கிறப்ப நாற்பது எம்எல்லும் நம்ம ஊற்றி ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். கூடவே ப்ரொஃபெக்ஸ் இருக்கு இல்லையா, ப்ரொபனாபாஸ், அது வந்து ப்ரொஃபக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ப்ரொஃபனாஃபாஸும் இருக்கும், ப்ரொஃபனாசைவரும் கம்பினேஷன்லையும் இருக்கும். அது வந்து ஒரு டேங்க்குக்கு வந்து முப்பது டு நாற்பது எம்எல், இது வந்து பதினாறு லிட்டர் டேங்க்குக்கு ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு டு ரெண்டரை எம்எல் அப்படிங்கிற டோசேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா ரிசல்ட் நல்லாயிருக்கும். இதில் கூடவே இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம குவிண்டால் பாஸ் ஸ்ப்ரே பண்ணும் போதும் சரி, ப்ரொபனாபாஸ் ஸ்ப்ரே பண்ணும் போதும் சரி, இல்லை மோனோகுரோட்டோபாஸ் ஸ்ப்ரே பண்ணும் போதும் அடிக்கும் போதும் சரி, கூட வந்து ஏமாமெத்தின் இஎம் இருக்கு இல்லையா, ஏமாமெத்தின் பென்சோடேட், அது வந்து ஒரு டேங்குக்கு ஹெவியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பத்து கிராம் போட்டுக்கலாம். இல்லை மீடியமாக தான் அட்டாக் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒரு அஞ்சு கிராம் போட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணும் போது ரிசல்ட் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அதற்கப்புறம் அதோடைய தாக்குதல் அப்படிங்கிறது வராது. ஓகேவா? ஸோ அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். இல்லைப்பா நான் இந்த மருந்துக்கு பதிலாக இந்த மருந்து நான் ஸ்ப்ரே பண்ணேன், எனக்கு கொடுத்தாங்க, அது எனக்கு நல்லா இருந்துச்சு, ரிசல்ட்டும் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னா அது என்ன மருந்து அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் மட்டும் இல்லாமல் மற்ற விவசாயிகளும் தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா விவசாயிகளிலிருந்து தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வீடியோவாக போடுறோம். ஓகேவா? அப்படிங்கிறப்ப உங்கள்கிட்ட இருந்து நாங்களும் புது மருந்துகள் என்ன அடிச்சிருக்காங்க ஏது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். அந்த ஒரு விஷயம் கூடவே வந்து பார்த்திங்கன்னா பொறிகள் அப்படிங்கிறத வச்சே ஆகணும். ஓகேங்களா? ஒரு ரெண்டு பொறி மூணு பொறியாவது வந்து பார்த்திங்கன்னா விளக்கு பொறி வச்சோம் அப்படின்னா தான் அந்த பூச்சிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த கூட்டு புழு வரதாக இருக்கட்டும், முதிர் பூச்சிகளாக இருக்கட்டும், இது மாதிரி பூச்சிகளுடைய தாக்குதலை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னாவே புழுவுடைய தாக்குதல் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் ஆகிடும். எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் எங்கேயும் எந்த விவசாயிகளும் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு பொறி வைக்கிற மாரி நான் பார்க்கவே இல்லை. முன்னெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எங்கள் ஏரியாக்குள்ளேயே நெல்லாம் பயிர் பண்ணியிருக்காங்க. விளக்கு பொறி எந்த விவசாயியுமே வச்ச மாதிரியே தெரியல. அப்படி அந்த விளக்கு பொறி வச்சோம் அப்படின்னாவே இந்த இலை சுருட்டு புழுவாக இருக்கட்டும், இந்த தண்டு துளைப்பானாக இருக்கட்டும், இது எல்லாம் பெரும்பாலும் கண்ட்ரோல் ஆகிடும். தயவு செஞ்சு விளக்கு பொறி வைக்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்துருங்க. அப்படி வச்சாலுமே ஒரு பத்து டு பா ஒரு பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா வந்து இனக்கவர்ச்சி பொருளை வந்து பார்த்திங்கன்னா மாற்றிக்கிட்டே இருக்கணும். நம்ம வச்சுட்டோம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு போயிடக்கூடாது. ஒரு பத்து நாளோ பதினஞ்சு நாட்களுக்கோ ஒருக்கா வந்து பார்த்திங்கன்னா இனக்கவர்ச்சி பொருளை வந்து நம்ம மாற்றிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக இனக்கவர்ச்சி அதிகமாக ஈர்க்கப்பட்டு எல்லாம் அங்கே வந்து விழுந்துரும். நமக்கு வந்து வயல் கண்ட்ரோல் ஆகிடும். ஓகேவா? இந்த வீடியோ இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள்.